Hi friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்திலிருந்து ரெக்கார்டு கிளார்க்கு டிரைவர் பதவிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. ஸோ விண்ணப்பித்த நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளார்க் போஸ்டிங்கான இன்டர்வியூ டேட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. டிரைவர் போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் திறன் தேர்வு தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலைன்னா அதற்கான லிங்க்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு சம்பந்தமான இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்திலிருந்து 10/9/2020 அன்று பார்த்தீங்கன்னா பதிவுறு எழுத்தர் ரெக்கார்டு கிளார்க்கு ஓட்டுநர் பதவிகளுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. ஸோ விண்ணப்பித்த நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளார்க் போஸ்டிங்கான இன்டர்வியூ டேட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. டிரைவர் போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் திறன் தேர்வு தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா புதிதாக யாரும் விண்ணப்பிக்க முடியாது. ஏற்கனவே விண்ணப்பித்தவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா தற்பொழுது தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. புதிதாக யாரும் விண்ணப்பிக்க முடியாது. ஸோ பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளார்க் போஸ்டிங்கான இன்டர்வியூ டேட்டு பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 24/2/2021 முதல் 27/2/2021 வரை பார்த்தீங்கன்னா இதற்கான இன்டர்வியூ வந்து நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான கால் லெட்டர் பார்த்தீங்கன்னா 17/2/2021 முதல் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஓட்டுநர் பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு ஓட்டுநர் திறன் தேர்வு தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியத்தில் காலியாக உள்ள 32 ஓட்டுநர் பணியிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா இணைய வழி மூலம் விண்ணப்பித்த நபர்களுக்கும் வேலை வாய்ப்பகம் மூலம் பரிந்துரை செய்யப்பட்ட நபர்களுக்கும் சான்றிதழ் சரிபார்ப்பு ஓட்டுநர் திறன் தேர்வு பிப்ரவரி 27, மார்ச் 1, 2 ஆகிய தேதிகளில் பார்த்தீங்கன்னா இதற்கான சான்று சரிபார்ப்பு ஓட்டுநர் திறன் தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 32 மாவட்ட மையங்களில் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இவற்றுக்கான அழைப்பாணை பார்த்தீங்கன்னா இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 20ஆம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து விண்ணப்பங்களின் மின்னஞ்சல் முகவரிக்கும் செல்லிடப்பேசிக்கும் தகவல் அனுப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. வேலை வாய்ப்பகம் முன்னாள் படை வீரர் நலவாரியம் மூலம் பரிந்துரை செய்யப்பட்ட நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா அழைப்பாணை கடிதம் அவர்களுக்கு முகவரிக்கு அனுப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மேலும் அழைப்பாணை கடிதத்துடன் அதில் குறிப்பிட்டுள்ள நாளில் சான்று சரிபார்ப்பு ஓட்டுநர் திறன் தேர்வு நடைபெறும் மையத்திற்கு சென்று கலந்து கொள்ளுமாறு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்போதெல்லாம் புது வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். Thanks for வாட்சிங் this video. All the best.